வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தியன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்டர்நேஷனல் ஈக்விட்டிஸ்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் இந்த இன்டர்நேஷனல் ஈக்விட்டியில் நடந்த அந்த நல்ல ரிட்டர்ன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சிருக்கா? இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு அந்த இன்டர்நேஷனல் ஈக்விட்டிஸில் கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுத்துருக்கு சார்?
ஸோ டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஹெச்என்ஐ கொஞ்சம் பணக்காரவங்க அவங்கெல்லாம் வந்து டெஃபினட்டாக இந்த ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக பண்ணுறவங்க ஓரளவுக்கு லிமிட்டடாக தான் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு லிமிட் செவன் பில்லியன் டாலருக்கு அது ஒரு லிமிட் ஒன்று இருக்கு. ப்ளஸ் பர் ஃபண்ட் ஹவுஸ் ஒரு one billion dollar limit R B I மூலமாக ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு அது பண்ணி. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன ரீட்டைல் இந்தியன் இன்வெஸ்டர் வந்து மியூச்சுவல் ஃபண்டியாக போடுறதுக்கான வாய்ப்பு கம்மியாயிருக்கு. ஆனால் அப்படியும் சில ஃபண்ட் ஹவுஸ், ஏன்னா அந்த பிப்ரவரி டுவெல்த் ஒரு டேட் ஒரு கணக்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபண்ட் ஹவுஸ்ல கொஞ்சம் ரிடம்ஷன் வந்தால் அந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்னு சொல்லிட்டு ரூல் வந்தது. ஸோ நிறைய ஃபண்ட் ஹவுஸ் இப்போ எழுபத்தோரு கிட்டத்தட்ட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நான் பார்த்தேன் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, அது ஒரு இருபத்தெட்டு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து எஸ்ஐபி மூலமா வந்து பணம் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபிகேஷன்ல அந்த மாதிரி ஒரு ஓவர்சீஸ்ல இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டிருந்தாங்களோ அவங்க லாபம் டெஃபினட்டா அவங்க பெற்றுக்கலாம். அண்ட் ஹெச்என்ஐஸ்க்கு வந்து தனியா ஒரு லிமிட் இருக்கு. ஹெச்என்ஐஸ்க்குன்னு இல்லை, ஒரு ஒரு நபரும் இரநூத்தி ஐம்பதாயிரம் டாலர் பர் வருஷம் பர் நபர் வந்து எல்ஆர்எஸ் லிபரலைஸ் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது வழியா வெளிநாட்டுல போய் ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கலாம். அஃப்கோர்ஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அந்த அளவுக்கு வெளிநாட்டு ஸ்டாக் பத்தி தெரியாது. பட் இந்த ஹெச்என்ஐ கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க, பேங்கர்ஸ் யாருக்கெல்லாம் அவங்க அட்வைஸ் பண்றாங்களோ, பேங்கர்ஸ்ல வெல்த் மேனேஜ்மெண்ட் பேங்க்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணி அந்த எல்ஆர்எஸ் லிமிட் மூலமா எனக்கு தெரிஞ்சு நான் மாசம் மாசம் ஆர்பிஐயோட டேட்டா ட்ராக் பண்ணுறதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்ன்னு இப்போ வந்து நிறைய ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லியன் வரைக்கும் உங்களுக்கு வந்து வெளியில பணம் அமைச்சிருக்காங்க இந்தியன்ஸ். அஃப்கோர்ஸ் அந்த எல்ஆர்எஸ்குள்ள போடுறதுனால அது வெறும் யூஎஸ்ல இல்ல வெளிநாட்டுல ஸ்டாக்ஸ் தான் போயிருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க எஜுகேஷனுக்காக கூட பணம் அமைச்சிருக்கலாம், ரியல் எஸ்டேட்ல கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், எப்படி வேணா பண்ணிக்கலாம். பட் டெஃபினட்டா இது கொஞ்சம் நாலேஜ் இருந்தவங்க, பணம் வச்சிருக்கவங்க வந்து டெஃபினட்டா இதை வந்து பயன்படுத்தி வெளிநாட்டுல பண்ணியிருக்காங்க. அண்ட் இண்டிவிஜுவலா ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கு கூட நிறைய புரோக்கிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம், க்ரோ, ஜீரோதா இவெல்லாம் இருக்கு, இண்ட் மணி, அவங்கெல்லாம் வெளிநாட்டு புரோக்கரோட டைஅப் பண்ணிட்டு இந்தியன் இன்வெஸ்ட். இப்போ க்ரோலலாம் பார்த்தீங்கன்னா as low as one dollar கூட நீங்கள் வெளியில ஸ்டாக்ஸ் வாங்கலாம். இல்லை அந்த மாதிரி லிமிட்ஸ் எல்லாம் வச்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக I think five thousand rupees கூட நீங்கள் வெளியில ஸ்டாக் வாங்கலாம் அஃப்கோர்ஸ். ஆனால் எந்த ஸ்டாக்கை வாங்குறது எதுங்கிறதுங்கிற அட்வைஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பிளாட்ஃபார்ம்ஸ்ல கொடுக்குறாங்க, பட் அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கா, நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா இல்லை. அந்த அளவுக்கு நிறைய பேர் இப்பதான் வந்து முழிச்சுக்கிறாங்க. அந்த ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு என்ன பப்ளிஷ் பண்றாங்க எல்லா இடத்துலயும் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட ரிட்டர்னும் சரி, Korean market return, Taiwan market return, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னான்னு டபுள் டிஜிட்ல பயங்கரமான ரிட்டர்ன்ஸாக கொடுத்துருக்கு. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் நிறைய வளருது. ஏன்னா இந்த இப்போ நியூஸ் மீடியாவில் வந்து இது மாதிரி பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ பட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எல்ஆர்எஸ் மூலமா, ஸ்டாக் புரோக்கர் மூலமா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் இப்போ சமீபத்தில் கிஃப்ட் சிட்டி அப்படின்னு அகமதாபாத்தில் ஓப்பன் பண்ணிக்கிற கிஃப்ட் சிட்டி வழியாகவும் வெளிநாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்றக்கூடிய ஆப்ஷன்ஸ் கிஃப்ட் சிட்டி மூலமாகவும் பண்ணலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ல லிமிடெட், because அந்த லிமிட் வந்து செட் பண்ணதுனால. ஏன்னா ஆர்பிஐக்கு கரன்சியை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிறதுக்காக ரொம்ப ஓவரா மியூச்சுவல் ஃபண்ட் வழியா வெளியில பணம் போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அந்த லிமிட்டை போட்டு வச்சிருக்காங்க. சமீபத்துல அந்த லிமிட் வந்து ஏறாப்புல இல்லை. ஏன்னா நம்ம கரன்சி ஆல்ரெடி வீக்கன் ஆகுது. இன்னமும் நம்ம லோக்கல் பீப்புள் வெளிநாட்டுல டாலர் மூலமா பணம் வெளில அமிச்சாங்கன்னா பிரச்சனை, கரன்சியில ப்ரெஷர் இன்னும் அதிகம் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் அந்த லிமிட் வந்து ஏத்துற மாதிரி எனக்கு ஒன்றும் தகவல் கிடைச்சு
குளோபல் ஈக்விட்டிஸ்ல இந்தியன்ஸோட எக்ஸ்போஷர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு பேசுகிறோம். ஸோ இந்த குறைவாக இருக்கிறதுனாலேயே இந்தியன்ஸ் பெருசாக ஏதாவது மிஸ் பண்ணுறாங்களா? அந்த அளவுக்கு குளோபல் ஈக்விட்டிஸ்ல பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்கா?
அப்படின்னு நம்ம வந்து லாஸ்ட் இயர் இருந்தது. பட் குளோபல் வந்து ரிட்டர்னோட ரிஸ்க்கும் சேர்ந்து வருது இல்லையா? நான் அந்தந்த கண்ட்ரில என்ன சூழ்நிலை, அங்கே என்ன பொலிட்டிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது, அந்த ஊர்ல மார்க்கெட்ல அவங்க எப்படி இருக்கு, ஸோ இதெல்லாம் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால இது வந்து இந்த ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு ஓஹோ நான் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்றேன்னு நினைக்கோன்னா ரிஸ்க் ரிவார்டு ரெண்டுமே இருக்கு. ஸோ ஒரு அட்வைசர் மூலமா, உங்க மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ அட்வைசர் மூலமா நீங்க கேட்டுண்டு எப்படி எந்த அளவுக்கு இந்தியாவில நீங்க எவ்வளவு வச்சுக்கணும், வெளிநாட்டுல எவ்வளவு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ உங்களோட ரிஸ்க் அப்பிடைட் பொறுத்து எடுத்துக்கணும். ஒரு டைவர்சிஃபிகேஷன்ல டெஃபினட்டா ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் உங்க போர்ட்ஃபோலியோல இன்டர்நேஷனல்ல போடுறது நல்லது. பட் அதுக்காக ஒரே தீர அதிகமும் போட முடியாது, ஏன்னா ரிஸ்க் இருக்கு. சில நாட்டுல சில மார்க்கெட் ரொம்ப நெகட்டிவாகவும் இப்போ சைனாலாம் சைனா பிரேசில் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பயங்கர நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்தது. ஸோ இதுல ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரெண்டும் சேர்ந்து வரதுனால ஐயோ அங்கதான் வந்து ஒரு என்ன ஒரு பாட் ஆஃப் கோல்டு இருக்கு, அதை மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்க வேணாம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் அந்த மாதிரி நடந்தது. இந்தியன் மார்க்கெட் வந்து சரியா பண்ணல வெளிநாட்டுல. பட் இதே வருஷம் அது ரிப்பீட் ஆகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியாவோட எக்கானமியோட டேட்டா நல்லா தான் இருக்கு. இந்த ட்ரேட் டீல் இந்த மாதிரி சைன் ஆச்சுன்னா இந்தியன் மார்க்கெட்டும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டேன். எஸ், நீங்க இன்வெஸ்டே பண்ணல வெளிநாட்டுலன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிருக்கீங்க. பட் அதுக்காக இந்த விஷயம் போட்டா அதே மாதிரி last year return report repeat ஆகும் அப்படின்னு நினைக்கிறதும் தவறு. பட் ஒரு டைவர்சிஃபிகேஷன் மூலமா கொஞ்சம் ஓரளவுக்கு இன்டர்நேஷ்னல்ல போடுறது நல்லது. இன்னொரு ரீசன் ஏன் இது போடணும் வெளிநாட்டுலன்னா, ஒன்று ஒரு டைவர்சிஃபிகேஷன் உங்களுக்கு மற்ற நாட்டோட க்ரோத்லையும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ற வாய்ப்பு இருக்கு. பட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நம்ம கரன்சி வீக்கன் ஆகிற பட்சத்துல நீங்க வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு அந்த இந்தியாவில நீங்க பணம் பணம் எடுத்துன்னு வரச்சு அந்த ருபி வீக்கனிங்னால உங்களுக்கு என்ஏவில இன்னும் கொஞ்சம் பெட்டரா ரிட்டர்ன் கிடைக்கலாம். இந்தியன் ருபி வீக்கன் ஜென்ரலா வீக்கன் ஆகிட்டு தான் போய் போறது. ஸோ அதனால அந்த கரன்சியோட பெனிஃபிட்டும் உங்களுக்கு எடுத்துக்கிறதுக்காக டெஃபினட்டா ஒவ்வொருத்தருக்கும் அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் உங்க போர்ட்ஃபோலியோல இன்டர்நேஷனல் போடுறது நல்லது. அதுக்காக ஒரே தெரியா இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட்டும் போட போடக்கூடாது, போடாமலும் இருக்கக்கூடாது.
மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்லாம் குளோபல் ஈக்விட்டிஸில் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறதுக்கு செபி இப்போ லிமிட் வச்சிருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே வரும்போது செபி அந்த லிமிட்டை மெயின்டைன் பண்ணுற தேவை கட்டாயம் இருக்கா? ஏன்னா இதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் குறையுது இல்லை சார்? ஸோ செபி இதை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா?
இது ஆக்சுவலாக லிமிட் செபி போட்ட லிமிட் இல்லை, இது ஆர்பிஐ போட்ட லிமிட்டு. இந்த ஆர்பிஐ போட்ட லிமிட் வந்து எதுக்காகன்னா டாலர் இந்தியா விட்டு வெளில போகிறத கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஆஸ் it is நம்ம நாட்டில் ஆயில் இம்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் கோல்டு இடிஎஃப் வழியாக கோல்டு வாங்கினீங்கன்னா அதுவும் கோல்டு அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம பொருளுக்கு நிறைய இம்போர்ட் பண்ணுறோம். அது வழியாகவே நம்ம ரூபாய்க்கு வந்து டாலர் வெளில போயிட்டு இருக்கு. இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இது ஒரே தடியாக போச்சுன்னா அப்புறம் ருபி ரொம்ப வீக்கன் ஆகிடும். ஸோ ஆர்பிஐ இது மாதிரி டெசிஷன் எடுத்ததுக்கே காரணம் ஒரு லிமிட்டோட கண்ட்ரோலாக வச்சுக்கணும்னால. நான் சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி ரெடீம் பண்றாங்க. எந்த அளவுக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல அந்த ரிடம்ஷன் ஆகுதோ, அந்த செவன் பில்லியன் டாலர்லேருந்து எந்த அளவுக்கு லிமிட்ல ரிடம்ஷன் ஆகுதோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிறாங்க. ஸோ எழுபத்தோரு மியூச்சுவல் ஃபண்டு இருக்கிறதுல மொத்தத்துல இருபத்தெட்டுல இன்னும் வாங்குறாங்க. சின்ன சின்ன தொகை தான் வாங்கிக்கிறாங்க அங்கே எஸ்ஐபி மூலமா. அது இருக்கு, ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் இந்த லிமிட்டை வந்து இப்போ ஏற்ற போறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரிசர்வ் பேங்க்ல அந்த மாதிரி ஒன்றும் யோசனை இல்லை. அண்ட் செபி வந்து ரிசர்வ் பேங்கோட ரூலை தான் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது என்னன்னா, நம்ம நாடு என்ன நம்ம ஆசைப்படுவோம், நம்ம நாட்டோட சேவிங்ஸ் நம்ம நாட்டிலே இருக்கணும் தானே, நம்ம நாட்டோட வளர்ச்சியை சப்போர்ட் பண்ணணும். எதுக்கு வெளிநாட்டுல போயிட்டு இன்னொரு நாட்டோட வளர்ச்சியை சப்போர்ட் பண்ணணும்? ஸோ அதனால இது வந்து செபியோட தாட் ப்ராசஸ்லயும் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒரு ஹை ரிஸ்க் இன்டர்நேஷ்னல் என்வாயர்மெண்ட்ல பணத்தை போட்டுட்டு அந்த மாதிரி பண்றது வந்து I think விரும்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு. அதனால தான் சொன்னேன் ஒருத்தருக்கு ஒரு லிமிட் வச்சுன்னு பண்ணணும். ஸோ இந்த லிமிட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏறாப்புல இல்லை. பட் நீங்களும் வந்து உங்க போர்ட்ஃபோலியோல ஒரு லிமிட்டா பண்றதுக்கு நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் இல்லாமலே கிஃப்ட் சிட்டி இருக்கு, டைரக்ட் ஸ்டாக்ஸ் வாங்குற ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் பணக்காரங்களுக்கு பிஎம்எஸ் மாதிரி ப்ரொவைடர்ஸும் வெளிநாட்டில் போடுறாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. பட் என்னன்னா அவேர்னஸ் அந்த அளவுக்கு இல்லை அந்த ஆப்ஷன்ஸை பத்தி. பட் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா அது என்ன லிமிட்டோ அது அப்படியே தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
கிஃப்ட் சிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொன்னீங்க, ஓவர்சீஸில் எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறதுக்கு. இது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு சாத்தியமா சார்? அவங்களும் கிஃப்ட் சிட்டி மூலமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
இல்லை, கிஃப்ட் சிட்டியில் பொதுவாக கொஞ்சம் ஹெச்என்ஐ தான் இருந்தால் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இனிமேல் ஃபண்ட் ஹவுசஸ் ஃபியூச்சரில் லான்ச் பண்ணுவாங்க. சில மேபி அவங்க வந்து ரீட்டெயிலில் கூட வாங்கலாம், வரது வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு வரும் டெஃபினட்டாக. பட் ரீட்டெயிலில் போடுறதுக்கு நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக்ஸில் போனீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இண்ட் மணி, க்ரோ, ஜீரோதா, இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் சின்ன தொகையில கூட வாங்கலாம். அது ஒன்றும் there's no limit. So gift city மூலமாக அந்த ஃபண்ட் ஹவுசஸ் லான்ச் பண்ணுறதை பொறுத்து இருக்கு. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் லிமிட் ஹையாக தான் வச்சுப்பாங்க. ஏன்னா டிரான்சாக்ஷன் வால்யூம் ரொம்ப கூட வேணாங்க.
இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எக்ஸ்போஷர் நம்ம எடுக்கும்போது இந்தியாவோட க்ரோத்தில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலை, அவுட் சைட் the country பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்க. பட் நம்ம இந்த மாதிரி வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது டாக்ஸேஷனோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு வகையில் இந்தியாவுக்கு அதன் மூலமாக ரெவன்யூ கிடைக்குமா சார்?
இல்லை இல்லை வெளிநாட்டில் என்ன சொன்னாங்க, இந்தியாவுக்கு என்னன்னா இங்கே வந்து டிசிஎஸ் இருக்கு. நீங்க இப்போ வெளிநாட்டுக்கு பணம் வச்சுங்கன்னா இந்த லிமிட் செவன் லேக்ஸோ டென் லேக்ஸோ இருக்கு.
டாக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து அந்த பணத்தை அமிச்சிங்கன்னா டிசிஎஸ்ல கொஞ்சம் அதை வந்து டேக்ஸ் பிடிச்சிருவாங்க கவர்மெண்ட். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அதை கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விதத்தில் இன்கம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கும். பட் எப்படியும் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட்ல நீங்கள் வந்து புக் பண்ணி எடுத்துட்டு வந்தால் அதுக்கு டேக்ஸ் பே பண்ண போறீங்க. அதுவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு ரிட்டர்ன் நல்லா வந்து அது இன்கம் இன்கம் டேக்ஸ் நீங்கள் கொடுக்கறதுனால கவர்மெண்ட்க்கு ரெவன்யூ வரலாமே தவிர வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம நாட்டுக்கு ஒன்றும் நல்லது நடக்க போகிறதுன்னு எக்கனாமிக்கலி ஒன்றும் கிடையாது.
எப்போவுமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணும்போது அசட் அலோகேஷன் அப்படின்னு பேசுகிறோம். டிஃபரெண்ட் அசட் கிளாஸஸ் அதில் இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இந்த குளோபல் எக்ஸ்போஷரையும் ஒரு அசட் கிளாஸாக கன்சிடர் பண்ணி போர்ட்ஃபோலியோவில் நம்ம இன்க்ளூட் பண்ணணுமா?
டெஃபினட்டா நீங்கள் சொன்னது ரொம்ப சரி. குளோபல்லையும் நான் இதுக்கு காரணங்கள் சொன்னேன் இல்லையா? ஒன்று வந்து கரன்சியோட வீக்கனிங்ல உங்களுக்கு பெனிஃபிட் லாபம் வர வாய்ப்பு இருக்கு, number one reason. Number two reason வந்து நம்ம நாட்டோட எக்கானமி நல்லா பண்ணியிருக்கு, பட் மார்க்கெட் நல்லா பண்ணல. இன்னொரு நாட்டில் எக்கானமி அந்த அளவுக்கு நல்லா பண்ணலன்னா மார்க்கெட் நல்லா பண்றது. ஸோ டைவர்சிஃபிகேஷன்ல என்னன்னா உங்களுக்கு மல்டிபிள் பாக்கெட்ஸ்ல நீங்க போட்டீங்கன்னா ஒரு இது சரியா பண்ணாத போது இன்னொன்று வந்து கை கொடுக்கும். ஸோ அதனால ஒரு குளோபல் டைவர்சிஃபிகேஷன்ல குளோபல்ல ஒரு five to ten percent allocation உங்க போர்ட்ஃபோலியோல வச்சுக்கிறது முக்கியம். ஏன்னா டைவர்சிஃபிகேஷன் நீங்க கொஞ்சம் இந்தியாலேயே large cap, mid cap, small கேப்னு போடுவீங்க, கொஞ்சம் கோல்டு கொஞ்சம் சில்வர்ல போடுவீங்க, கொஞ்சம் செக்டரல் ஃபண்ட்ஸ்ல போடுவீங்க. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல்லையும் ஒரு ஆப்ஷனா வச்சுட்டு ஓவரால் உங்க அசெட் அலோகேஷன்ல ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்காக எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுறதுல உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்டு வந்து நல்லா இருக்கும். அதாவது ரிவார்டு ஏற வாய்ப்பு இருக்கு, ஆனால் ரிஸ்க் அந்த அளவுக்கு ஏறாது. இல்லை ரிவார்டு இறங்கினாலும் ரிஸ்க் அதோட அதிகமாக இறங்கும். ஸோ அந்த ரிவார்டு ரிஸ்க் ரேஷியோ டெஃபினட்டாக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் நீங்க இந்த மாதிரி அசெட் அலோகேஷன் பண்ணி டைவர்சிஃபிகேஷன்ல குளோபலையும் இன்க்ளூட் பண்ணீங்கன்னா. ஆனால் குளோபல்குள்ளேயும் நீங்க ஒரே நாட்டில் போடக்கூடாது. அந்த டைவர்சிஃபிகேஷன் சொன்ன வார்த்தை வெளிநாட்டுக்கும் அப்ளிகபிள். ஸோ அங்கே யூஎஸ் மேஜராக இருக்கலாம், ஏன்னா யூஎஸ் தான் largest stock market in the world. But U S இல்லாமல் மற்ற கண்ட்ரீஸோட ஸ்டாக் மார்க்கெட்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு டைவர்சிஃபைடு, இப்போ வெளிநாட்டுக்கு பணம் போடுறீங்களா, வெளிநாட்டு பணம் போடும்போது நீங்க டைரக்டா ஸ்டாக் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வெளிநாட்டுல போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கலாம் இல்லையா, ஒரு இடிஎஃப் வாங்கலாம் இல்லையா, அது டைவர்சிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வெளிநாட்டில் போய் நீங்க ஒரு எமர்ஜிங் மார்க்கெட் இடிஎஃப் அப்படின்னு வாங்கினீங்கன்னா அதுல எல்லா நாட்டோட ஷேரும் அதோட இடிஎஃப்ல பங்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி போடுறது பெட்டர். டைரக்டா போய் ஒரு டெஸ்லா, ஒரு மைக்ரோசாஃப்ட் அந்த மாதிரி வாங்குறத விட நீங்க ஒரு டைவர்சிஃபைடு இடிஎஃப்ல பண்ணீங்கன்னா அது இன்னமும் பெட்டர். ஏன்னா ஒன்று இன்டர்நேஷனல் டைவர்சிஃபிகேஷன் கிடைக்கிறது, இன்டர்நேஷனல்குள்ளேயே உங்களுக்கு பல கண்ட்ரியோட டைவர்சிஃபிகேஷனோட ரிஸ்க் ரிவார்ட் ரெண்டும். இது வெறும் ரிவார்டு மட்டும் ஹைலைட் பண்ணக்கூடாது, நம்ம அந்த ரிஸ்கையும் கம்மி பண்ணும், ரிவார்டையும் மேனேஜ் பண்ணும். ஸோ ரிவார்டு ரிஸ்க் ரேஷியோக்காக ஒரு அசெட் அலோகேஷனுக்கு இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணது ரொம்ப நல்லது.
டைவர்சிஃபிகேஷனுக்காக குளோபல் எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ இருக்கிற சினாரியோவில் யூஎஸ்ல கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அன்சர்டனாக இருக்காங்க. டேரிஃப் மாதிரி புதுசு புதுசான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். குளோபல் எக்கானமியை அது இம்பாக்ட் பண்ணுது. ஸோ இந்த சூ இந்த சினாரியோவில் இந்த என்விரான்மெண்ட்ல குளோபல் எக்ஸ்போஷர் ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா சார்?
டெஃபினட்டா. ஏன்னா நீங்க சொல்றபடி இப்போ யூஎஸ் பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து நல்லா தான் இருக்கு. க்ரோத் யூஎஸ் ஒன்றும் டவுன் டவுன்ல போகல. இன்ஃபேக்ட் யூஎஸ்ல வந்து இப்போ வெனிசுவால போய் அந்த பிரசிடென்ட் அரெஸ்ட் பண்ணி இப்போ யூஎஸ் வந்து வெனிசுலா ஆயிலை நான் கண்ட்ரோல் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஸோ டெஃபினட்டா அது யூஎஸ் எக்கானமிக்கு ஒரு பாசிட்டிவ் தான். வேர்ல்டு எக்கானமிக்கும் ஆயில் ப்ரைசஸ் இறங்கினா அது வேர்ல்டு எக்கானமிக்கும் பாசிட்டிவ் தான். ஸோ டெஃபினட்டா வந்து இந்த டேரிஃபும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு ரூலிங் இருக்கு. அந்த டேரிஃப் சரியா தவறா அப்படின்னு யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்ல அதை யாரோ சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஃபியூச்சர் எப்படி போகிறதுன்னு தெரியும். பட் என்ன சொல்றேன்னா, நீங்க சொன்ன மாதிரி வேர்ல்டு எக்கானமி ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கலாம், ஆனா லிக்விடிட்டி நிறைய இருக்கு. இப்போ கூட ஃபெட் ரேட் கட் பத்தி பேசுறாங்க, குவான்டிடேட்டிவ் ஈஸிங் பத்தி பேசுறாங்க. ஸோ லிக்விடிட்டி நிறைய இருந்தா வேர்ல்டு எக்கானமி சரியா போகலைன்னாலும் வேர்ல்டு ஸ்டாக் மார்க்கெட் நல்லா போறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்தியன்ல பாருங்களேன், எக்கானமி நல்லா போறது, ஸ்டாக் மார்க்கெட் நல்லா போகல. பட் பல நாட்டுல எக்கானமி நல்லா போகாமலே ஸ்டாக் நல்லா பண்றது. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றது எக்கானமி இல்ல, நீங்க இன்வெஸ்ட் பண்றது ஸ்டாக் மார்க்கெட்ல. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ல டெஃபினட்டா உங்களுக்கு லிக்விடிட்டி நிறைய இருக்கிறதுனால உலகத்துல எல்லா இப்போ European Central Bank, Federal Reserve, யூகேயோட bank of England எல்லாருமே நிறைய லிக்விடிட்டி கொடுத்து தன்னோட எக்கானமியை சப்போர்ட் பண்ணோங்கிற முயற்சியை ரெடியா பண்ணிட்டே இருக்காங்க. பட் அந்த லிக்விடிட்டி வந்து வெறும் அவங்க நாட்டுக்கு போகாம வெளிநாட்டுல எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அங்க போய் அந்த மார்க்கெட்ல போய் அது வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுதான் லாஸ்ட் இயர் நடந்தது. இப்போ சைனா பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு seven eight percent G D P growth போயிட்டு இப்போ நாலு நாலரைக்கு இறங்கிடுது. அதனால ஸ்டாக் மார்க்கெட் முதல்ல இறங்கிட்டு, பட் போன வருஷம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஸ்டாக் மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த நாலரை பர்சன்ட் க்ரோத், ஏன்னா அந்த வேல்யூவேஷன் ரொம்ப இறங்கிடுது. ஸோ இம்பார்ட்டன்ட் ஞாபகம் வச்சுக்கிறது, எக்கனாமிக் க்ரோத் எப்படி இருந்தாலும் மார்க்கெட் வந்து லிக்விடிட்டி வந்து வேல்யூவேஷன்ஸை பார்த்துட்டு பல இடத்துக்கு அப்படியே சுத்தின்னு இருக்கும். அதனால ரிட்டர்ன்ஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு நீங்க இன்டர்நேஷனலா டைவர்சிஃபை பண்றது எக்கனாமிக் அவுட்லுக் நெகட்டிவா இருந்தா கூட ஸ்டாக் மார்க்கெட்ஸ் நல்லா பண்ற வாய்ப்பு இருக்கிறதுனால இன்டர்நேஷனலா நீங்க வேரியஸ் ஸ்டாக் மார்க்கெட்ஸ்ல டைவர்சிஃபை பண்றது முக்கியம்.
எந்த ஒரு கண்ட்ரியா இருந்தாலும் அவங்க எக்கானமி ஒரு மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுது, அதுக்கு ஆப்போசிட்டா அவங்களோட ஸ்டாக் மார்க்கெட் பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா அதை நம்ம ஸ்டேபிளா எடுத்துக்க முடியுமா சார்? அது கொஞ்சம் அன்சர்டன் இல்லையா?
அது அன்சர்டன் தான். பட் நான் சொன்னது வந்து நீங்க உடனே எக்கானமி நல்லா பண்ணா மார்க்கெட் நல்லா பண்ணாது அப்படின்னு ஒரு தத்துவம் மாதிரி எடுத்துக்கூடாது. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. எக்கானமி நல்லா பண்ணி மார்க்கெட் நல்லா பண்ணும், அது ஒரு ஆப்ஷன். அந்த மாதிரி சில கண்ட்ரிஸ் இருக்கும். எக்கானமி நல்லா பண்ணாமலே மார்க்கெட் நல்லா பண்ணும், அது செகண்ட் ஆப்ஷன். மூணாவது, எக்கானமி வந்து நல்லாவே பண்ண, சாரி மார்க்கெட் நல்லா பண்ண நல்லா பண்ணி நல்லா பண்ணாலே எக்கானமி நல்லா பண்றது, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு. நாலாவது வந்து ரெண்டுமே சரியா இல்லை, எக்கானமியும் சரியா பண்ணல, மார்க்கெட்டும் சரியா இல்லை. இந்த நாலு சூழ்நிலையிலும் நடக்குங்க. ஸோ இது வந்து நம்ம எக்கானமி நல்லா பண்ணல அதனால மார்க்கெட் அப்படின்னு இல்லை. மார்க்கெட் நல்லா பண்றதுக்கு என்ன வேணும்? டெஃபினட்டா லாங்கர் டேர்ம்ல economic growth important, but shorter டேர்ம்ல liquidity தான் மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸை டிட்டர்மின் பண்றது. ஸோ எக்கானமி நல்லா பண்ணாத நேரத்துல லிக்விடிட்டியும் இல்லைன்னா அப்போ மா எக்கானமி மார்க்கெட் ரெண்டுமே டவுன் ஆகலாம். ஸோ இதை வந்து அதுக்கு தான் சொன்னேன், இன்டர்நேஷ்னலாக போறச்சியே உங்க ரிஸ்க்கும் அதிகம். எந்த எக்கானமியில வந்து வேல்யூவேஷன் சரியா இருக்கு, எந்த எக்கானமிக்கு நிறைய லிக்விடிட்டி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அப்போ அந்த ஸ்டாக் மார்க்கெட் நல்ல கூட வாய்ப்பு இருக்கு, அது தெரிஞ்சுக்கணும். இல்ல ஒரு எக்கானமி நல்லா பண்ணிட்டு இருக்கலாம், பட் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கலாம். இந்தியாவோட கேஸ் எக்கானமி நல்லா பண்ணிட்டு இருக்கு, ஆனா வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால பணம் யாரும் இந்தியன் மார்க்கெட்ல எஃப்ஐஎஸ் போடல. ஸோ இந்த மாதிரி எஃப்ஐஎஸ் எந்தெந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அதுக்கு பல காரணங்கள் வச்சு பண்றாங்க. வெறும் எக்கனாமிக் குரோத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க, வேல்யூவேஷன்ஸ் பார்ப்பாங்க. அந்த நாட்டுக்கு ஒன்று கீ வேரியபிள்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா குரூட் ஆயில் is important. அது மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு வேரியபிள் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் எஃப்ஐஎஸ் பார்த்துட்டு எஃப்ஐஎஸ் அலோகேட் பண்றதுனால தான் மார்க்கெட் ஏறுறது. எல்லா நாட்டிலையுமே ஒரு டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் இருப்பாங்க, எஃப்ஐஐயும் இன்வெஸ்ட் பண்றாங்க எல்லா நாட்டிலையுமே. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் என்ன யோசிக்கிறாங்க, அவங்க இப்போ ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் எக்கானமி ரொம்ப நாளாக கோல்டாக இருந்ததுனால நிறைய ஜப்பனீஸ் வெளிநாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. அவங்க டொமஸ்டிக் கேபிட்டல் வெளியில போச்சு, அதுதான் எஃப்ஐஐ மூலமா. ஸோ எதுக்கு சொல்றேன்னா அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம வந்து ஓ எக்கானமி நல்லா பண்ணல மார்க்கெட் நல்லா பண்றது அப்படின்னு இல்லை. நீங்கள் பிளைண்டா பண்றது கூட ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு மாட்டிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து டெஃபினட்டாக இதில் தான் ஒரு அட்வைசர் ரொம்ப முக்கியம். என்ன ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி எப்படி பண்ணும். இல்லைன்னா உங்களுக்கு இல்லைன்னா ஒரு ப்ராடாக ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்டு, ஒரு global market E T F passive funds நிறைய இருக்குது இன்டர்நேஷ்னலாக. ஸோ நீங்கள் இந்த இன்வனி, க்ரோ, ஜீரோதா அவங்க மூலமாக போய் ஒரு இன்டர்நேஷ்னலாக ஒரு ஸ்டாக் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் இடிஎஃப் வாங்கலாம். ஸ்டாக் மட்டும் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடிஎஃப்ல நீங்கள் டைவர்சிஃபைடாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க்கை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். பட் எதுவுமே நீங்கள் வந்து இந்த எக்கானமி நல்லா பண்ணுறது அதனால நான் அந்த மார்க்கெட்டில் தான் போடுவேன் அப்படின்னு போட்டால் அது சரியாகவும் வரலாம், தவறாகவும் வரலாம். இப்போ இந்தியா பற்றி அதே தான், திருப்பி பேக் டு இந்தியா, எக்கானமி நல்லா பண்ணுறது நிறைய பேர் பணத்தை இங்கே இதில் போடுறதுனால பட் மார்க்கெட் ரிட்டர்ன் கொடுக்கலையே. ஸோ ஒரு ரூல் பேஸ்டாக இந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஓஹோ அந்த எக்கானமி நல்லா பண்ணுறது தான் மார்க்கெட் பண்ணும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. அதுக்கு பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த ஃபேக்டர்ஸை புரிஞ்சுண்டு அதுக்கு தான் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் இருந்தால் மட்டும் போராது, உங்களுக்கு அந்த நாலேஜு, அந்த ஒரு அட்வைஸ் இது கூட முக்கியம். இன்ஃபேக்ட் பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா சின்ன தொகையே வாங்கிக்கிறாங்க இந்த ஸ்டாக் புரோக்கர்ஸ். பட் உங்களுக்கு இந்த நாலேஜு, அந்த ஒரு அட்வைசரோட பெனிஃபிட்டு, யார் வந்து இந்த அட்வைசர் இன்டர்நேஷ்னலாக எல்லாம் ட்ராக் பண்ணி இப்போ இந்த மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் சரியா இருக்கு, இதுல பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் வரலாம் அப்படின்னு கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்க கொடுக்க நீங்க நம்புறது பெட்டர். இண்டிவிஜுவலா ஒரு இன்வெஸ்டர் போய் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணி அது பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஸோ இந்த ஓவர்சீ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி இந்தியன் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you. நன்றி.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.